அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் இயல் 1 விரிவானம் வேலு நாச்சியார்னு சொல்லக்கூடிய பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக நமது நாட்டை கைப்பற்றி கொண்டனர். அவர்களை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர்கள் பலர். அவர்களுள் வெற்றி பெற்றவர்கள் சிலரே. வீரமும் அதனால் விளையும் வெற்றியும் போருக்கு முக்கியமானவை. சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு பெறும் வெற்றியே சிறந்தது. விடுதலை போரில் ஆண்களுக்கு நிகராக செயல்பட்டு வெற்றி வாகை சூடிய பெண்களுள் ஒருவரை பற்றி அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நுழையும் முன்ல கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியாரை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போட், விற்புயற்சி ஆகியவற்றை முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கை மீட்க உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சியளித்தார் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல அடைக்கலம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபால நாயக்கர். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல். அங்கே எத்தனை வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா 8 வருஷம் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? 8 ஆண்டுகளுக்கு பின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுடைய ஹாலாந்துன்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல சொல்றாங்க. ஏன் வந்து தமிழ்நாட்டின் ஹாலாந்துன்னு சொல்லி திண்டுக்கல்ல சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல அதிக அளவு வந்து மலர் உற்பத்தி இருக்கிறதுனால தமிழ்நாட்டினுடைய ஹாலாந்துன்னு சொல்லிட்டு திண்டுக்கல்ல சொல்றாங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் சிலர் இருந்தனர் அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த பெரிய மருது சின்ன மருது பத்தி தெரிஞ்சுக்கலாம். பெரிய மருதை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வெள்ளை மருது.
இந்த பெரிய மருது பார்த்தீங்கன்னா வாழ்ந்த காலகட்டம் 1748 இருந்து 1801 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி இவங்களுடைய தம்பி சின்ன மருது. சின்ன மருது பார்த்தீங்கன்னா சிவகங்கையின் சிங்கம்னு சொல்லுவாங்க. சிவகங்கை சிங்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சின்ன மருதை சொல்லுவாங்க. இந்த சின்ன மருது வாழ்ந்த காலகட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1753லேருந்து 1801 வரைக்கும். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களை பற்றி மற்ற விஷயங்களை வந்து டீட்டெயிலாக இந்த லெசன்லேயே பார்க்கலாம். ஓகேங்களா? பின்னாடி சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து இந்த லெசன் குள்ள வரலாம். திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகளாகிய பெரிய மருது, சின்ன மருது மற்றும் குறுநில மன்னர்கள் சிலர் இருந்தனர். இதை பார்த்துட்டோம். அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம் சிவகங்கையை இழந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று வேலுநாச்சியார் கவலை நிறைந்த குரலில் கூறுகிறார். கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என்றார் அமைச்சர் தாண்டவராயர். அந்த இனிய நாளைத்தான் நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது வெளியே பெரும் ஆரவாரம் கேட்டது. மைசூரிலிருந்து ஹைதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். அப்போது அறையின் வாயிலில் வீரன் ஒருவன் வந்து நின்றான். அரசியாருக்கு வணக்கம், மைசூரிலிருந்து 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்துள்ளனர் என்றான். அப்படியா, மகிழ்ச்சி, அவர்களை ஓய்வெடுக்கச் சொல், நான் பிறகு வந்து பார்க்கிறேன் என்றார் வேலுநாச்சியார். வீரன் வெளியேறினான். ஹைதர் அலி உறுதியாக படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே என்றார் அமைச்சர் தாண்டவராயர். எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? நாம் இருவரும் ஹைதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உருது மொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் பெரிய மகிழ்ச்சி தோன்றியதை நான் கண்டேன் என்றார் தாண்டவராயர். நம் அரசியாரினுடைய பன்மொழி அறிவு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கிறது என்றார் சின்ன மருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன மருது என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தம்பிங்க 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தவன் பேர் வந்து செவத்தையா, இன்னொருத்தவங்க பேர் வந்து ஊமைத்துரை. ஓகேங்களா? இவங்க 2 பேருக்கும் பார்த்தீங்கன்னா சிறுவயல்னு சொல்லக்கூடிய ஊருக்கு வந்து அழைச்சிட்டு போயிருப்பார். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல். அது மட்டும் இல்லாம பெரிய மருதும் சின்ன மருதும் சேர்ந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருப்பாங்க. அந்த அறிக்கையுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பேரறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எப்போ வந்து வெளியிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1801 ஜூன் அப்போ வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேரறிக்கையை எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலுடைய சுற்றுச்சுவர்லையும் திருச்சி நவாப்போடைய கோட்டைக்கு முன் சுவர்லையும் பார்த்தீங்கன்னா ஒட்டி வைப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க அடைக்கலம் தந்த செவத்தையா ஊமதுரையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1801 நவம்பர் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து வெள்ளையர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி அவங்கள வந்து தலை துண்டிச்சு சாவடிச்சிருவாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாலக்குறிச்சியில். இவருடைய அண்ணன், அதாவது இவரோட அண்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். அவரை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கயத்தாறுன்னு சொல்லக்கூடிய ஊரில், அதுவும் பாஞ்சாலக்குறிச்சியில தான் இருக்குது, அங்கே வந்து தூக்கில் மாட்ட வச்சிருவாங்க. அவரும் செத்து போயிடுவார். அதுக்கப்புறம் இந்த சின்ன மருது பெரிய மருது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1801 அக்டோபர் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் கோட்டையில் வச்சு பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து தூக்கில் போட்டுருவாங்க அக்டோபர் 24ஆம் தேதி. இதெல்லாம் வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்களுடைய அப்பா அம்மா பேர் என்னன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பெரிய மருது சின்ன மருது அவங்களுடைய அம்மா பேர் வந்து பொன்னாத்தாள். பொன்னாத்தாள். ஓகேங்களா? அவங்களுடைய அப்பா பேர் வந்து மூக்கையா பழனியப்பன். மூக்கையா பழனியப்பன். ஓகேங்களா? இது வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த லெசனுக்குள்ள வரலாம். இன்னும் ஏதாவது கூடுதல் தகவல் இருந்தால் சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்க்குற இந்த லெசனில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை விட நான் சொல்கிற கூடுதல் தகவல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து அடிக்கடி கொஷினில் கேட்டிருக்காங்க மருது சகோதரர்களை பற்றி. ஓகேங்களா? நீங்கள் வந்து நான் சொல்ல சொல்ல ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இப்போ லெசனுக்குள்ளே வரலாம். ஆம், நமது வீரர்களுடன் ஹைதர் அலியினுடைய 5000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கை மீட்க புறப்படலாம் அல்லவா என்று கேட்டார் பெரிய மருது. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் வந்து காளையார் கோவில். எனவே நாம் முதலில் காளையார் கோவிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கை மீட்போம் என்றார் வேலுநாச்சியார். அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் காளையார் கோயில் நோக்கி வேலுநாச்சியார் படை புறப்பட்டது. ஆண்கள் படைப்பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களும், பெண்கள் படைப்பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா குயிலியும் தலைமை ஏற்றனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
காளையார் கோவிலில் வேலுநாச்சியாரினுடைய படைக்கும் ஆங்கிலேயரினுடைய படைக்கும் பார்த்தீங்கன்னா இடையே கடுமையான போர் நடைபெற்றது. இறுதியில் ஆங்கிலேயரினுடைய படை வந்து பார்த்தீங்கன்னா தோற்று ஓடியது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டடித்து விடலாம் என்றார் பெரிய மருது. அவசரம் வேண்டாம், இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி திருநாள் அன்று கதவுகள் திறக்கப்படும். அப்போது நமது படைகள் உள்ளே நுழையலாம் என்றார் வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்போதும் பெரிய காவல் இருக்குமே என்றார் சின்ன மருது. விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களை மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டியடித்து விடலாம் என்றார் வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாளையக்கார முறைன்னு சொல்லிட்டு ஒரு முறை வந்து தமிழ்நாட்டில் வந்து நடைமுறையில் இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 72 பாளையமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்களை வந்து பிரித்து வச்சிருப்பாங்க. அந்த பாளையக்கார முறை பார்த்தீங்கன்னா எப்போ முடிவுக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1801 ஜூலை 31ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாளையக்கார முறை வந்து கர்நாடக உடன்படிக்கை படி வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? பாளையக்கார முறைனா என்னன்னு சொல்லிட்டு நம்ம சோசியலில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து லெசனுக்குள்ள வரலாம். ஓகேங்களா? விஜயதசமி நாளில் வந்து கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களை மறைத்து கொண்டு கோட்டைக்குள் செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடங்கியதும் நமது ஆண்கள் படைப்பிரிவினரும் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டடித்து விடலாம் என்றார் வேலு நாச்சியார். அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி, தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்றுவிட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் என்றார் அமைச்சர் தாண்டவராயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடையாள்னு சொல்லக்கூடிய பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடுக்கல் வந்து நட்டு வச்சிருக்காங்க. அந்த நடுக்கலை வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அப்போ வேலு நாச்சியார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செயல் செய்வாங்க. என்ன செயல் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் சொல்றதோட நான் படிச்சு காமிக்கிறேன், நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு கூடுதல் தகவல் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே, அவரது பெருமையை எல்லாரும் அறிந்து கொள்ளட்டும் என்றார் வேலு நாச்சியார். ஓகேங்களா? அப்படியே செய்வோம் என்றார் அமைச்சர். விஜயதசமிக்கு முதல் நாள் சிவகங்கை நோக்கி புறப்பட்டது படை. வழியில் உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல் முன்பு குதிரையில் இருந்து இறங்கினார் வேலு நாச்சியார். தாம் வைத்திருந்த தாலி எடுத்து அந்த நடுக்கல்லுக்கு காணிக்கையாக செலுத்தி வணங்கினார். அருகில் நின்ற வீரர்கள் உடையாள் புகழ் ஓங்குக என்று முழக்கமிட்டனர். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து வேலுநாச்சியார் வந்து தன்னுடைய தாலியை வந்து காணிக்கையா கொடுப்பாங்க. அந்த தாலி வந்து எதனால ஆனது அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. தங்கத்தால் ஆன தாலியா இல்லை வைரத்தால் ஆன தாலியான்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து வைரத்தாலி. ஓகேங்களா? அதுக்கு ஆன்சர் வந்து வைரத்தாலி. நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து கொஷினாக கேட்டிருக்காங்க, அதனால தான் அதை சொல்கிறேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் படை மறுநாள் காலை சிவகங்கையை அடைந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் மாறுவிடத்தில் உள்ளே செல்கிறேன். உள்ளே சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்குக்கு எப்படியா தீ வைத்து விடுகிறேன். தீ எரிவது தெரிந்ததும் நம் படை உள்ளே நுழையட்டும் என்று கூறினார் குயிலி. ஓகேங்களா? அப்படியே ஆகட்டும் என்றார் வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குயிலியும் பெண்கள் படையினரும் கோட்டைக்குள் சென்றனர். சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டைக்குள் பெரும் கூச்சல் எழுந்தது. உள்ளே உயரமாக தீ எரிவது தெரிந்தது. நமது படை உள்ளே நுழையட்டும் என்று ஆணையிட்டார் வேலு நாச்சியார். படை வீரர்கள் கோட்டைக்குள் வந்து பாய்ந்து சென்றனர். ஆங்கிலேயரினுடைய படையுடன் கடுமையாக போரிட்டனர். இறுதியில் ஆங்கில படை தோல்வியடைந்து கோட்டையை விட்டு ஓடியது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. வெற்றி வெற்றி என்று முழக்கமிட்டனர் வீரர்கள். இந்த வெற்றிக்கு காரணமான குயிலி எங்கே என்று கேட்டார் வேலு நாச்சியார். குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்து விட்டார் என வீரர்கள் கூறினார்கள். குயிலி தம் உயிரை தந்து நம் நாட்டை வந்து மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் என்று உணர்ச்சி பெருக்கோடு கூறினார் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரினுடைய வீரம், மருது சகோதரனுடைய ஆற்றல், ஹைதர் அலியினுடைய உதவி ஆகியவற்றோடு குயிலியின் தியாகமும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. வேலுநாச்சியாரினுடைய காலம் 1730 1796. வேலுநாச்சியார் வந்து சிவகங்கை மீட்ட ஆண்டு 1780. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குயிலி இறந்த ஆண்டு எதுன்னு கேட்டாங்கன்னா அதுவும் 1780. இந்தியாவுடைய முதல் மனித வெடிகுண்டு எதுன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா குயிலியை சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜான்சி ராணிக்கு முன்பே பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. அதனால வேலு நாச்சியார் என்னன்னு சொல்லுவாங்க, தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின் சொல்லிட்டு கதையை நாடகமாக வகுப்பறையில் நடித்து காட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மதிப்பீடு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட நிகழ்வை சுருக்கமாக எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் முடியுது. இந்த லெசன் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இந்த லெசன் புரிஞ்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.